நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஒரு சின்ன வண்டி எடுத்தாலே துட்டு நிறைய வருது. இங்கே அப்படி துட்டு ஒன்றும் இல்லை.
ம், ம்.
அதனால் நம்ம வண்டி சேர்த்து தான் வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் வீல் ஒன்று, வீல் ஒன்று, வேறு போட்டு இடம் இல்லைன்னு இன்னும் போட்டு வாங்கிடுவோம். தூக்கிட்டு போயிடுறாங்க தம்பி.
அ, அ.
எங்கள் போட்டோகிராஃபர் வந்து.
முருகனின் இரண்டாவது வீட்டில் தொடரும் திருட்டு. போட்டோகிராஃபர் எடுத்த சினிமா ஐடியா. ஸ்கூட்டர் வீலில் வைத்த செக். வியந்து பார்க்கும் பக்தர்கள். பகவதி படத்தின் ரியல் வெர்ஷன். முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அவ்வாறு கோவிலுக்கு இருசக்கர வாகனத்தில் வரும் பக்தர்கள் உள்ளூர் வாசிகளின் வாகனங்கள் திருடப்படுவது வாடிக்கையான ஒன்றாக இருந்து வருகிறது. இதனால் முருகனை தரிசிக்க வரும் பக்தர்களும் உள்ளூர் வாசிகளும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். போலீசார் கண்காணிப்பு கேமரா பொருத்தி பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாலும் இருசக்கர வாகனங்கள் திருடப்படுவது குறைந்த பாடில்லை என்று குமுறுகின்றனர் பக்தர்கள். இந்த நிலையில் நடிகர் விஜய் நடிப்பில் தமிழில் வெளியான பகவதி திரைப்பட காட்சியில் விஜய் சைக்கிளுக்கு பூட்டு போட்டு பாதுகாப்பது போன்று சங்கர் என்பவர் தனது எக்ஸல் ஸ்கூட்டருக்கு பூட்டு போட்டு பாதுகாத்து வருகிறார். சங்கர் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வடக்கு வாசலில் போட்டோகிராஃபராக வேலை செய்து வருகிறார். இதனால் வீட்டிலிருந்து வேலைக்கு வர தனது எக்ஸல் ஸ்கூட்டரையே பயன்படுத்தி வருகிறார். ஆனால் இவரது போட்டோகிராஃபர் நண்பர்கள் ஐந்து பேரின் இருசக்கர வண்டி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் அடுத்தடுத்து திருடு போக உஷாரான சங்கர் திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளார். அதன்படி தனது எக்ஸல் ஸ்கூட்டரின் இரண்டு சக்கரங்களையும் தனித்தனியே சங்கிலியுடன் கூடிய இரண்டு பூட்டுகளை பூட்டி பாதுகாத்து வருகிறார். கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்கள் சிலர் போட்டோகிராஃபர் சங்கரின் செயலை வினோதமாக பார்த்து செல்ல பலருக்கு இது வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த எக்ஸல் ஸ்கூட்டர் தான் எல்லாம், வேறு ஸ்கூட்டர் வாங்கும் அளவிற்கு பணம் கிடையாது என்று ஸ்கூட்டருக்கு பூட்டு போடும் பின்னணி குறித்து விவரித்தார் சங்கர். திருச்செந்தூரில் அதிகளவில் இருசக்கர வாகனங்கள் திருடு போகிறது. இன்றைக்கு வண்டிகள் விற்கும் விலை லட்சத்தை நெருங்கிவிட்டது. எனினும் பணியாற்றும் போட்டோகிராஃபர் ஐந்து வண்டியே இங்கு திருடப்பட்டது. அதனால் தான் முன்னெச்சரிக்கையாக சங்கிலியுடன் பூட்டு வாங்கி எனது ஸ்கூட்டரை பூட்டி வருகிறேன். இப்போது இரண்டு பூட்டும் ஒரு சைடு லாக் மட்டும் தான் எனது ஸ்கூட்டருக்கு போடுகிறேன்.
வேறு இடம் எதுவும் இல்லை. இருந்தால் அதிலும் பூட்டிட தயாராக இருக்கிறேன். ஒருமுறை போலீஸ் அதிகாரி நான் பூட்டுவதை பார்த்து அடுத்த நாள் கேட்டார், எங்களை மீறியா இந்த வண்டியை தூக்கிட்டு செல்வார்கள் என்று. ஆனால் எனக்கு இது ஒரு வண்டிதான் உள்ளது, அதனை பாதுகாப்பாக வைத்திருக்க இப்படி செய்து வருகிறேன் என்று ஸ்கூட்டர் உரிமையாளர் விளக்கம் அளித்தார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் நடைபெறும் தொடர் திருட்டால் போட்டோகிராஃபர் ஒருவர் சங்கிலியுடன் கூடிய பூட்டு போட்டு தனது வண்டியை பாதுகாக்கும் சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது.
வண்டி எடுத்தாலே துட்டு நிறைய வருது. இங்கே அப்படி துட்டு ஒன்றும் இல்லை.
ம், ம்.
அதனால் நம்ம வண்டி சேர்த்து தான் வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. இது வீல் ஒன்று வீல் ஒன்று, வேறு போட்டு இடம் இல்லைன்னா இன்னும் போட்டு வாங்கிடுவோம். தூக்கிட்டு போயிடுறாங்க தம்பி.
அ, அ.
எங்கள் போட்டோகிராஃபர் வந்து அஞ்சு வண்டி போயிட்டேன், என்ன பண்ண?
அ, அ.
அதான் நம்ம பையன் சொல்லி தான் விடுவேன்.
அ, அ, அ.
சரிங்கண்ணா அடுத்தனா நீங்கள் பார்த்துக்கணும் தம்பின்னு சொல்லுவேன். அவனும் சிரிப்பானு. இதை வச்சு ஒரு இந்த பூட்டை வச்சு ஒரு இப்போ கோர்ட்டில் வேலை பார்க்குறேன்னு ஒரு ஃப்ரெண்ட் ஆகிட்டான் ஒரு பையன். அங்கே அது என்னது செ செல்லக்கணி விருது மாதிரியில் போலீஸ் இந்த பக்கம் அஞ்சு போலீஸ் இந்த பக்கம் அஞ்சு போலீஸ் இருந்தான்.
ஆ.
நான் வண்டியை கொண்டு விட்டு பூட்டை போட்டேன்.
ஆ.
ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் ஒன்றும் சொல்ல, ரெண்டாவது நாள் ஓடி வந்து கையை பிடிச்சிட்டான்.
அ. அ.
என்ன நினைச்சீங்க, எங்களால் நீங்கள் கேவலப்படுத்துறீங்க, என்ன பார்த்துங்க? ஓ, நாங்கள் பத்து போலீஸு உள்ள ஹைகோர்ட் ஜட்ஜி இருக்கான், நாங்கள் அஞ்சு குமஸ்தா இருக்கோம், அத்து மீறியே இந்த வண்டி தூக்கிட்டு போகிறான்.
அ.
என்ன தம்பி சொல்கிறீங்க?
ம்.
எதிர்ப்பு அந்த பையன் ஃப்ரெண்ட் ஆகிட்டான். கோர்ட்டில் வேலை பார்க்க.
சரி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.